இங்கே ஒரு குழப்பம் ஒன்று நடைபெற்றது என்று காணக்கூடியதாக இருந்தது.
நாடெங்கும் வெற்றி தலைகுனிகின்ற ஒரு சம்பவம் தான் இந்த Chemmani படுகொலை என்று சொல்லப்படுகின்ற கிருசாந்தி படுகொலை.
இந்த குழப்பம் எதனால் ஏற்பட்டது? இந்த குழப்பம் வரதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
இந்த கிருசாந்தி படுகொலை மூலம்
நிச்சயமாக அந்த குழப்பம் ஏற்பட்டது நான் நினைக்கிறேன். சில அரசியல் பிரமுகர்கள் இங்கே பிரசன்னமாக இருந்ததை தொடர்ந்து அவர்களுக்கு எதிரான சில பேர் அவர்கள் இந்த இடத்துக்கு வரக்கூடாது என்று சொல்லி அவர்களை வெளியேற்றுமாறு கோஷம் எழுப்பியவாறு சென்றனர்.
அவன் இங்கே புறப்பட்டு அவனுடைய ஆத்மா நீதியை சுமந்து வந்த எத்தனை ஆயிரம் பேர்களை இந்த Chemmani மண்ணிலே புதைக்கப்பட்டது என்பதற்கு ஒரு அடையாளமாக, ஒரு சாட்சியாக, ஒரு சோமரத்ன ராஜபக்ச கொலை இந்த தோற்றம் என்றவர் மூலமாக வெளிக்கொண்டு வரப்பட்டதை அடுத்து அதற்கான ஒரு நீதி விசாரணை நடைபெற்று அப்போது இருந்த சட்டத்தரணியான குமார் பொன்னம்பலம் ஐயா அவர்கள் கொழும்பிலே தனக்கு ஏற்பட்ட அத்தனை அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் போராடி ஒரு நீதியை தந்தவர்.
அதற்கு பின்னாலே மீடியாவும் ஓடி சென்றனால் தான் அந்த குழப்பம் பெரிய அளவில் வெளியில் தெரிந்தது. உண்மையாகவே இதிலே நாங்கள் எந்த ஒரு அரசியல் கட்சி அரசியல் பிரமுகரை நாங்கள் முன்னிலைப்படுத்தவில்லை. இது மக்களுக்கான போராட்டம். இங்கே யாரும் வரலாம், யாரும் பங்கு பெற்றலாம், யாருக்கும் நாங்கள் முன்னிலைப்படுத்தவில்லை, யாரை அழைக்கவும் இல்லை. ஆகவே இங்கே வெறும் பிரமுகர்களை எதிர்த்து இந்த போராட்டத்தின் திசையை மாற்றுவது இந்த போராட்டத்துக்கு ஒரு பிழையான போக்கினை மக்களிடத்திலே கொண்டு செல்லும். எனவே தயவு செய்து இவ்வாறான எதிர்ப்பலைகளை நீங்கள் தெரிவிக்காமல் இந்த போராட்டத்தின் முழுமையடைய உங்களுடைய ஒத்துழைப்பை வேண்டி நிற்கின்றோம்.
இன்று வர இருக்கின்ற மனித உரிமை ஆணையாளரை சிலர்கள் என்ன செய்யறாங்க, இந்த இடத்திற்கு வரவிடாது சில செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கு.
அதனை நாங்கள் இங்கே வெளிப்படுத்தியாக வேண்டும். ஆகவே இன்றைய இந்த படுகொலைகள் எத்தனை குழந்தைகள், பெண்கள் எந்தவித ஆடையும் இல்லாமல் வடை சிதறாங்களாக இன்று வெளிக்கொண்டு
அவ்வாறு சில விஷயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இருக்கலாம். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே இலங்கை அரசாங்கம் இங்கே வருகின்ற மனித உரிமை ஆணையாளருக்கு பாதுகாப்பு இருக்காது, அதனால் இந்த இடத்துக்கு செல்வது சாத்தியமில்லை என்ற சில கருத்துப்பாடுகள் வெளியே தோன்றது.
வருகின்ற காட்சியை எல்லாம் நாங்கள் தொலைக்காட்சியிலே, YouTube சேனலிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது எந்த முறைக்கிலேயே எந்த மனிதரும் அல்லது இந்த சிங்களவர்களின் இனங்களை நினைத்து விட்டால் என்று துடிக்கின்றது, மனம் பதறுகின்றது.
அதன் உண்மைத்தன்மையை பற்றி தெரியாத சில கருத்துப்பாடு உருவாக்கப்பட்டது. ஆனால் இங்கே சில பிரச்சனைகள் குழப்பங்கள் ஏற்படும் இடத்து அந்த ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதியை இங்கே பிரசன்னமாகாத விடாது தடுக்கும் செயற்பாடாக இருக்கலாம்.
எங்களுடைய வயதிலே நாங்கள் கண்ட பல சம்பவங்கள் இந்த மருதமுனையிலே, களுவாஞ்சிக்குடியிலே, கொக்கட்டிச்சோலையிலே, காஞ்சிரங்குடாவிலே, இப்படி மன்னார் வங்காலையிலே, இப்படி எத்தனையோ சொல்லிக் கொண்டு போகலாம்.
இப்ப நாங்கள் இதை யாரையும் குற்றம் சாட்டவில்லை, அப்படியான பிரச்சனை இருக்கலாம். என்னென்னு சொன்னால் இங்கே ஒரு குழப்ப நிலை இருக்கின்றது, அவருக்கு பாதுகாப்பு இல்லை என்ற காரணத்தால் அவரை இங்கே வரவிடாது தடுப்பதற்கான முயற்சிகள் நடைபெறலாம். ஆனால் நாங்கள் மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கிறோம், இது மக்களுக்கான போராட்டம்.
எங்களுடைய தமிழின பெண்கள் சுடுநீர் நிர்வாணத்திலே கொடூரமானவர்களின் கையிலே பிடிபட்டு சித்திரவதை செய்யப்பட்டு.
இந்த போராட்டத்தினை நாங்கள் முழுமை பெற வேண்டும் என்றால் தயவு செய்து எந்தவித குழப்பமின்றி மக்கள் எங்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும்.